சத்யா, என்ன இன்னும் காணும்? உங்க தானே வரேன்னு சொன்னாங்க?
ஆமாடி, இங்கே தான் வருவேன்னு சொன்னாங்க. இப்போ வந்துடுவாங்க, 10 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு தான் சொன்னாங்க.
இங்கே ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஃப்ரெண்டு வாசல் பற்றியா சிசிடிவி கேமராலாம் வச்சுருப்பாங்க.
என்னடி பயங்காட்டுங்க, இப்போ வந்துருவாங்கடி.
இவ்வளோ என்ன எங்கே நிற்கல கிளாஸ் அட்டன் பண்ணாம?
எடி, அந்த ராகுல் நிற்காம பேரு.
இவ்வளோ பேசுவோமா இல்லை அப்படி போயிடுவோமா? ஐயோ பார்த்துட்டால. என்ன சத்யா, பூமாரி கிளாஸ் அட்டன் பண்ணலையா? எங்கே நிற்கீங்க?
இல்லை, அவளுக்கு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்க போல. இப்போ சத்யா பார்க்கணுன்னாங்களாம், அதான் ஃபோன் பண்ணாங்க. அதான் வெளியே நிற்க அவங்களுக்காக. ஆமாம், எங்களை சொல்லுது இருக்கட்டும், நீ கிளாஸ் அட்டன் பண்ணலையா?
லாஸ்ட் கிளாஸ் ஒரே போர் அடிக்கும்ல, அதான் வயிறு வேற பசியாக இருந்து சாப்பிடலான்னு வந்தேன். சரி நான் போகிறேன், நீங்கள் வாங்க.
ஏய், அந்த வந்துட்டாங்க சந்தோஷ்.
ஹாய் பூமாரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சந்தோஷ், இங்கே ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம், போவாங்க. கேமராலாம் இருக்குது, பார்த்தா பிரின்ஸிபல் பார்த்தா சத்தம் போடுவாங்க. அங்கே தான் கேண்டீன் இருக்குது, வா கூட்டிகிட்டு போகிறேன்.
கேண்டீன் இருக்கட்டும், வா காரில் போகலாம்.
கார்லையா? இங்கே தானே கேண்டீன் இருக்கு, நடந்து போகிற தூரத்தில் எதுக்கு காரு?
இப்படி நம்ம நடந்து போகணும் வைங்களா, எல்லாரும் பார்ப்பாங்க. சப்போஸ் உங்கள் டீச்சர் ஏதாவது வந்தாங்கன்னா அதான் காரில் போகலான்னு சொல்கிறேன்.
ஆ, அதுவும் சரிதான். சரி வாங்க போவோம்.
என்ன ரவி அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆமா சத்யா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? நிகிலா நல்லா இருக்காளா?
ஆமாண்ணா, நல்லா இருக்கோம்.
இடி இடி இடி, கேண்டீன் வந்துட்டு, கேண்டீன் வந்துட்டு. நின்னுங்க, நிப்பாட்டுங்க வண்டியை.
உங்களை இப்போ கேண்டீனுக்கு யாரும் கூட்டிட்டு போறா? நான் எங்கள் ஊருக்குள்ள கூட்டிட்டு போகிறேன்.
என்னது ஊருக்கா?
சந்தோஷ், விளையாடாதீங்க, பயப்படுறா. கேண்டீனில் நிப்பாட்டுங்க.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. பக்கத்தில் ஒரு ஜூஸ் ஷாப் இருக்குது, சூப்பராக இருக்கும் ஜூஸ். அங்கே தான் கூட்டிட்டு போகிறேன். கேண்டீன்ல தானே எப்பவும் குடிக்கீங்க, வாங்க அங்கே போயிட்டு குடிச்சிட்டு போகலாம்.
நானும் பயந்துட்டேன்.
மாப்பிள்ள நல்லா பாட்டா போடு. போட்டுருவோம், நல்ல சுச்சுவேஷன் சாங்கா.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், பாத்து ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம். பாத்து.
ஏ அப்பா, எவ்வளோ பெரிய ஜூஸ் கடையா இருக்கு தேடி. நம்ம கூட இவ்வளோ நாள் தெரியல எங்க இருக்கோம்.
ஆமாம் பத்தியா பூமாரி, நானும் இங்கே வந்ததே இல்லை. பெரிய கடையாக இருக்கு, அங்கே பேர் ஊஞ்சல்லாம் இருக்கு.
ஆமா, ஊஞ்சல்லாம் இருக்கு. எப்பா பெரிய கடை தான், நிறைய ஐஸ்கிரீமு ஜூஸ்லாம் குடிக்கலாம். சந்தோஷ் எங்க?
சந்தோஷ் கார் பார்க் பண்ண போயிருக்காங்கடி, இப்போ வருவாங்க. ஏன்?
இல்லை, அவங்க வருவாங்கன்னு நம்ம பாட்டு ஐஸ்கிரீம்லாம் குடிச்சிட்டு பில்லு கட்ட முடியலன்னா அப்புறம் இங்கே இருத்திடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
ஓ, அதுதான் உன் கவலையா? அதெல்லாம் பயப்படாத, எவ்வளோ ஐஸ்கிரீம் குடித்தாலும் அவங்க பே பண்ணுவாங்க.
சத்யா, கேட்கேன் தப்பா நினைக்கிறத. சந்தோஷ் நல்ல வசதியோ?
ஏன்டி கேட்குறேன்?
இல்லை, அவங்கள பார்த்தாலே தெரியுது நல்ல வசதியானவங்கன்னு. அது இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய கடைக்கெல்லாம் வர கூட்டு வந்திருக்காங்களா, அதான் கேட்டேன். சத்யா, சொல்லியும் தப்பாக நினைக்காத. சந்தோஷ் நல்ல குணமும் குணமாகவும் இருக்காங்க, நல்ல வசதியாகவும் இருக்குது. நீ போகிற இடம் நல்ல இடமா தாண்டி இருக்கும் உனக்கு. நல்லா கொடுத்து வச்சவா தான் போ நீ. சரி, சந்தோஷ் வருவாங்கல்ல, வா நம்ம போய் ஐஸ்கிரீம்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு அந்த ஊஞ்சலில் போய் ஆடிட்டு இருப்போம்.
நின்னுடி, அவங்க வரட்டு, இப்போ வந்துடுவாங்க.
எடி, எந்த சந்தோஷ் வந்துட்டாங்க.
என்ன பூமாரி, சத்யா, கேபின்ல போய் இருக்க வேண்டியது, நாங்கள் வருவேன் இல்லை?
அதை தானே நானும் சொன்னேன். இல்லை, சந்தோஷ் வரட்டும்னு சொன்னேன். அதான் உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
ம், சரி, வாங்க வாங்க, போய் உட்காரலாம். பூமாரி, என்ன ஜூஸ் குடிக்கீங்க சொல்லுங்க. சத்யா, உனக்கு என்ன வேணும்?
இல்லை, ஏதாவது ஆர்டர் கொடுங்க, எனக்கு எதுனாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரு ரோஸ் மில்க் போதும். இப்போ தான் நாங்கள் கேண்டீனில் கொஞ்சம் முன்னாடி சம்சாலாம் சாப்பிட்டோம். ரோஸ் மில்க் மட்டும் போதுமே.
எப்பவும் குடிக்கிற ஜூஸு சொல்லக்கூடாது. கடை வேற பெரிய கடையாக இருக்குது. நல்ல விளக்கும்னு ஐஸ்கிரீமாக இல்லை ஜூஸு சொல்லிடணும். அது வேற வாசில் வேற கிடைக்க போகுது. சரி, விளக்குன்னு தான் சொல்லுவோம். எனக்கு ஒரு ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம் ஜூஸ் வேணும்.
மாப்பிள்ள, எனக்கு ஒரு லெமன் மொஜிட்டோ, அது போதும்.
ப்ரோ, இங்கே வாங்க.
சொல்லுங்க ப்ரோ, என்ன வேணும்? ஐஸ்கிரீம் வெரைட்டிஸ் இருக்குது, ஜூஸ் வெரைட்டிஸ் இருக்குது, கேக் வெரைட்டிஸ் இருக்குது.
ஒரு ரோஸ் மில்க் ஒன்று, ஒரு blueberry ice cream with juice அது ஒன்று, அப்புறம் ஒரு மொஜிட்டோ ஒன்று, அப்புறம் ஒரு க்ரீன் ஆப்பிள் ஜூஸ் ஒன்று, அது ஒன்று கொண்டு வாங்க.
ஆ, okay sir. நீங்கள் வேணால் பேசிட்டு இருங்க, நான் தான் ஊஞ்சல் இருக்கு பாருங்க, ஊஞ்சல் ஆடிட்டு வரட்டுமா? எப்படியும் ஜூஸ் வர கொஞ்சம் நேரம் ஆகும்ல.
இல்லை இல்லை, இப்போ 10 நிமிஷத்தில் கொண்டு வந்துடுவாங்க பூமாரி. குடிச்சிட்டே போய் விளையாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிப்புலாம் எப்படி போயிட்டுருக்கு?
படிப்பு நல்லா தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் ப்ராஜெக்ட் பண்ணணும், அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது தலையரிச்சலாட்டு.
ஓ, ப்ராஜெக்ட் இப்போ செகண்ட் இயர்லேயே தந்திருக்காங்கண்ணே. நாங்களாம் படிக்கும்போது தேர்ட் இயர்லாம் தருவாங்க. இப்போ 12th ஸ்டாண்டர்டுக்கே கொடுத்துருக்காங்க ப்ராஜெக்ட்.
சார், க்ரீன் ஆப்பிள் இல்லை. இந்த ஜூஸ் க்ரீன் ஆப்பிள் ஃப்ளேவரில் தான் இருக்கும்.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும் தம்பி.
வேறு ஏதாவது கேக் ஏதாவது வேணுமா சார்?
இதை குடிச்சிட்டு வேணால் சொல்கிறோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க.
Okay sir.
Santhosh, இது வேணால் குடிக்கீங்களா? ரோஸ் மில்க் வேணால் குடிங்க, நான் வேணா அது குடிக்கிறேன்.
இல்லை, இருக்கட்டும் சத்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ரீன் ஆப்பிள் எனக்கு பிடிக்கும், அது இல்லை போல், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை குடிச்சிக்கிறேன்.
ஐயே, இந்த ஜூஸ் என்ன இப்படி இருக்கு? புளிச்சு போய் கிடக்க. ஐயோ, தெரியாமையில ஆர்டர் கொடுத்துட்டோம். வாசியில் கிடைக்கேன்னு ஆர்டர் கொடுத்து தப்பா போச்சே. எப்பவும் போல அந்த ரோஸ் மில்கையும் குடிச்சிருக்கலாமே. சே, புளிச்சு போயில கிடக்கு, பல்லெல்லாம் குசுக. சரி, நம்ம இதை கொண்டுட்டு பையன் அங்கே போயிரும் ஊஞ்சலுக்கு.
சரி சத்யா, எனக்கு அந்த ஊஞ்சல் ஆடணும் ஆசையாக இருக்குது. நான் ஜூஸ் குடிச்சிட்டே அந்த ஊஞ்சலில் போய் ஆடிட்டு இருக்கேன். நீ குடிச்சிட்டு வா, சரியா?
ஆ சரி பூமாரி, நீ வேணா ஊஞ்சல் ஆடிட்டு.
பூமாரி, வேற ஏதாவது வேணுமா உங்களுக்கு? சொல்லுங்க, ஆர்டர் கொடுத்துட்டு போனால் அங்கே கொண்டு வந்து தந்துருவாங்க.
இல்லை இல்லை, இப்போதைக்கு இதே போதும்.
இனி நம்ம இருந்தாலும் சரிப்படாது. அந்த பிள்ளை டீசெண்டாக இருந்துச்சு போயிட்டு நம்மளும் ஜூஸை குடிச்சு இருந்துச்சு போயிடுவோம். இல்லை மாப்பிள்ளை, நான் அந்த வெளியே அந்த கேக் வெரைட்டிலாம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
என்ன சத்யா, பேச்சே இல்லை? நான் வருவேன்னு நினச்சி பத்தியோ?
ஆமாம் தெரியும், நீங்கள் வருவீங்கன்னு. நேற்றே வரேன்னு தானே சொன்னீங்க. இன்னைக்கு எப்படி வருவீங்கன்னு எனக்கு தெரிய தான் செய்யும். ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தான் தைரியங்க. ஆ, நீங்கள் இருக்கையிலே நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. ஆ, கொஞ்சமும் ஒரு பயம் இல்லை.
யாரு இருந்தா எனக்கு என்ன, எனக்கு ஒன்று பேசணும்னு தோணுச்சு, நான் ஃபோன் பண்ணேன். என்ன என்ன என்னைக்குனாலும் ஒரு நாள் வீட்டில் தெரியாதானே போகுது. தெரியாமல் எத்தனை நாள் மெயின்டைன் பண்ண முடியும்?
ஆ தெரிய தான் போகுது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு இப்போமே வா. நான் இனி படிப்பெல்லாம் முடிக்கணுங்க. படிப்பு முடிக்கிறதுக்கு வர எந்த இதுவும் எங்கள் வீட்டில் தெரியக்கூடாது.
பாப்போம், ட்ரை பண்ணுங்க. ஐயோ, அப்பா ஃபோன் அடிக்காரு. சத்யா சத்யா, சத்தம் போடாத. ஹலோ சந்தோஷ், என்னப்பா அங்கே போனியா, பேசுனியா? ஆமாப்பா போனேன், எல்லாமே பேசி முடிச்சிட்டேன். அவங்களுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. நாளைக்கு வராங்க போல லேண்ட் பார்க்கறதுக்கு.
சரி சரி சரி, கிளம்பியாச்சாப்பா? எங்கே நிற்க? சாப்பிட்டியா மச்சானோ?
ஆமாப்பா ஆமாம், சாப்பிட்டேன். நானும் ரவியும் சாப்பிட்டோம். ஒரு டீ கடையில் காஃபி குடிச்சிட்டு இருக்கோம்ப்பா. இப்போ கிளம்பிடுவோம். சரியா சரி, பார்த்து வானே, வீட்டில் வந்து மீதி பேசிப்போம். ஆ சரிங்கப்பா, வைக்கட்டுமாப்பா? ஆ சரியா, வச்சிரு. அப்பா தான் ஃபோன் அடிச்சாங்க, லேண்ட் விஷயமா என்னாச்சுன்னு கேட்கறதுக்கு. எப்பா பயந்துட்டேன். சரி சத்யா, அப்புறம்?
அப்புறம் என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. காலேஜுக்கு வர டைம் ஆயிட்டுங்க. லாஸ்ட் ஹவர் வேறு, சீக்கிரம் முடிஞ்சிரும், சீக்கிரம் போகணும்.
நீ போகணும்னு சொல்லது தான் வந்தியா? இதுக்கு நீ காலேஜ்லேயே இருந்திருக்கலாமே.
ப்ளீஸ் சந்தோஷ், டைம் ஆச்சு. நான் எப்படி இனி அடுத்த வாரம் வர வேண்டியதுதான். ஏழினி அக்கா வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, உங்கள் பர்த்டே இருக்குது, கண்டிப்பாக அங்கே வருவேன். நம்ம அங்கே வந்து பேசிக்கலாம் சந்தோஷ், இப்போ டைம் ஆகிட்டே இருக்குது.
சத்யா வா, ஊஞ்சலாட அழகா இருக்கு பத்துக்கோ, சூப்பரா இருக்கு. வா சத்யா.
ஆ வாரேன்டி வாரேன், நீ விளையாடு.
விளையாடுறதுக்காக இங்கே உங்களை கூட்டிட்டு வந்து, ஐயோ நல்ல கதையா போச்சு. சத்யா, யாழினி வீட்டுக்கு வருவீங்களா? அப்போ எங்கள் வீட்டுக்கு நீ நீயும் வருவியா?
உங்கள் வீட்டுக்கா? எம்மா, நானும் நிகிமா? எதுக்கு? நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? எம்மா நான்லாம் வரமாட்டேன்.
அப்போ எங்கள் அம்மா கோயிலுக்குலாம் போவாங்க வெள்ளி செவ்வா. அப்போ நான் சொல்கிறேன், அப்போ நீ கோயிலுக்கு வருவியா சத்யா?
எப்போ நான்லாம் வரமாட்டேன். எப்போ உங்கள் அம்மாவை பார்க்குறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. அன்னைக்கு விளக்கு பூஜையிலே பார்த்தேன், சடார் சடார்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அம்மா பார்க்க தான் அப்படி இருக்காங்க. அம்மா அம்மா சூப்பர் டைப்பு. நல்லா பேசி எடுத்து இருந்தாச்சுன்னா ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாங்க.
அதெல்லாம் நான் கல்யாணத்துக்கு அப்புறமே ஃப்ரெண்டு மாதிரி பழகிக்கிட்டேங்க. இப்போல்லாம் நான் வரமாட்டேன்.
எடி சத்யா, வாடி.
இவ வேற. சரி வாங்க, அவளை ஊஞ்சலாட்டி விட்டுட்டு கிளம்பிடுவோம், டைம் ஆச்சுலாங்க.
சரிப்பா, நீ இந்த கமலஹாசன் படத்தில் சொல்லுவோம்ல, சந்தைக்கு போகணும், ஆத்தாவையும் காசு கொடுன்னு சொன்ன கதையாட்டு காலேஜுக்கு போகணும் போகணும் நிற்க உன்னை கூட்டிட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
ப்ளீஸ் வாங்க, உங்கள் டயலாக்லாம் நல்லா தான் இருக்குது. வாங்க கிளம்புவோம். நான் காலேஜில் பேக்கில் வச்சுட்டு வந்திருக்கேன், அதுதான். வாங்க வாங்க ப்ளீஸ்.